நான் சமூக நீதியை காக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆட்சி என்பது யாருக்குன்னா பாம்பரனுக்கு தான். அவர் சொன்னதையும் செஞ்சார், சொல்லாதையும் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் 2026 தேர்தலில் சினிமா தளபதி இல்லை, நிஜ தளபதி.
தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவையின் தேசிய தலைவர், மக்களின் எழுச்சி நாயகன் டாக்டர்.ஜேகே என்கின்ற பி ஜோதிகுமார் அவர்கள் Success TV க்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். இதோ உங்கள் பார்வைக்கு. நன்றி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். உங்களோட தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை எப்படி போகுது சொல்லுங்க சார்.
முதலாவது Success TV நேயர்களுக்கும் அதை சிறப்பாக நடத்தி கொண்டு வரும் அன்பு சகோதரர் சஞ்சய் அவர்களுக்கும் தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை சார்பில் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை 2020 நம்ம ஆரம்பித்தோம். வர்த்தகர்களுக்கான ஒரு அமைப்பு. வர்த்தகர்களுக்கு ஒவ்வொரு வர்த்தகர்களுக்கும் 3 உதவிகள் தேவைப்படும். 3 சப்போர்ட்டு. சட்ட உதவி, நிதி உதவி, அரசாங்க உதவி. இந்த 3 உதவியும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு பாலமாக இருக்கக்கூடியது தான் தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை. எங்களுடைய அமைப்பின் 5ஆம் ஆண்டு துவக்கத்தில் இருக்கிறோம். அதற்குரிய விழா விரைவில் நடைபெற உள்ளது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்போது திமுக ஆட்சிக்கு வந்து இப்போது 5 வருடம் ஆக போகுது. அந்த ஆட்சி எப்படி இருந்தது, அவரோட சேவைகளை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய நிஜ தளபதி, சினிமா தளபதி இல்லை, நிஜ தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தமிழக அரசு 5ஆம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. முதலாவது தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கும் தமிழக முதல்வருக்கும் எங்கள் அமைப்பின் சார்பிலே மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு போற்றும் 4 ஆண்டு சாதனை, அதான் உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறுப்பினர் மாதிரி பேசுகிறானேன்னு நினைக்க வேண்டாம். உண்மையான அரசாங்கம் என்பது ஏழை எளியோருக்காக நடத்தக்கூடியது தான் அரசாங்கம். அந்த வகையில் இன்றைக்கு பாமரர்கள், முதியோர்கள், பெண்கள், மாணவர்கள், விதவைகள், அனாதைகள், திக்கற்றோர் இவர்களுக்கான ஒரு விடியல் ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் பயன்பெறக்கூடிய ஒரு சிறப்பான ஆட்சியை இந்த 4 ஆண்டு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த நேரத்தில் கூற வேண்டும்.
சார், இப்போ வந்து சமய காலமாக பார்த்தீங்கன்னா விடியல் ஆட்சியை வந்து வீடியோ ஆட்சின்னு எதிர்கட்சிகள் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
<laughs> அதாவது உண்மையாக சொல்ல வேணும்னா இது விடியல் ஆட்சி, திராவிட மாடல் அரசு என்று தான் கூற வேண்டும். ஏனென்றால் விடிய ஆட்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, விடிய ஆட்சின்னு சொல்கிற ஒவ்வொரு எதிர்கட்சி நண்பர்களும் அவருடைய மனைவியோ அவர்களுடைய தாயாரோ அவர்களுடைய பிள்ளைகளோ அவர்களை சார்ந்தவர்களோ நிச்சயமாக விடியல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியால் ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பட்டிருப்பாங்க. ஆனால் எதிர்கட்சியாக பேசணுமேன்றதுக்காக வந்து விடிய ஆட்சி அப்படின்னு சொல்லி தவறான ஒரு செயலை எதிர்கட்சின்னு பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க நெஞ்சில் கை வச்சு சொல்ல சொல்லுங்கள், இந்த விடியல் ஆட்சியில் அவங்க குடும்பத்தில் அவரை சார்ந்தவர்கள் ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பெறலன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்கள். எல்லா திட்டத்திலையும் பயன்பட்டிருப்பாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதல்வர் மருந்தகம், மகளிருக்கு இலவச பிரயாணத்துக்கு இப்போ செல்லக்கூடிய பஸ்ஸு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்ல போகிறாங்க, சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அம்மா அவங்க பொண்ணை பார்க்குறதுக்காக வில்லிவாக்கம் போயிருக்காங்க. வில்லிவாக்கத்துலேருந்து டைரெக்டாக நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வராங்க. வந்த உடனே இன்றைக்கி வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா இத்தனை நாள் பக்கத்துலேருந்து வர்றது எனக்கு வந்து ஈஸியாக இருந்தது. நான் ஏதோ வில்லிவாக்கத்துலேருந்து நான் வரணுமே, எப்படி நான் வரப்போகிறேன்னு நினச்சேன். ஆனால் வில்லிவாக்கத்தில் ஏறி உக்காந்தேன் ஐயா, 3 பஸ்ஸு மாறி வந்தேன் ஐயா, என்கிட்ட ஒரு ரூபா செலவாகலை ஐயா, அங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு நான் வந்து சேர்ந்துட்டேன் ஐயா. அதே போல் நீங்கள் கூட வந்து சம்பளத்தை வந்து 10ஆம் தேதி தான் கொடுக்குறீங்க, ஆனால் கோச்சிக்காதீங்க, நீங்கள் கூட 10ஆம் தேதி கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு என்னை கலாய்க்கிற மாதிரி பேசிட்டாங்க. அது ஒரு விஷயம். ஆனால் தளபதி அவர்கள் தலைமையில் நடந்து கொண்டிருக்கிற இந்த ஆட்சியில் மகளிர் உதவித்தொகை மாதம் 1000 ரூபாய் டான்னு 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் வருது. என் புருஷன் கூட அந்த மாதிரி கொடுக்குறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா சொல்கிறாங்க. இது ஒரு உதாரணம் போதாதா? இன்னொரு அவங்க அந்த அம்மா சொல்கிறாங்க, 2 பசங்க இருக்காங்க, நான் முதல்வன் திட்டத்தில் வந்து அரசாங்க பள்ளியில் படித்து வந்து கல்லூரியில் சேர்ந்துருக்காங்க, அதன் மூலியமாக எனக்கு வந்து 2 குழந்தைங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா வருதுங்கய்யா, எனக்கு 1000 ரூபா வருது, இலவச பிரயாணம் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ பயனில் ஒரு அது இல்லாமல் எங்கள் மாமியாருக்கு முதியோர் பென்ஷன் வருது. ஸோ கிட்டத்தட்ட அரசாங்கத்தின் மூலியமாகவே மாதம் மாதம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3,000 இருந்து 4,000 நாங்கள் பயன்பெறுகிறோம். இதை விட வேறு என்னங்க வேணும்? விடியல் ஆட்சின்னு சொல்கிறதுக்கு இதை விட வேறு என்ன வேணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ பாமரர்களும் படித்தவர்களும் ஏழைகளும் மாணவர்களும் முதியோர்களும் விதவைகளும் அனாதைகளும் திக்கற்றவர்களுக்கான ஒரு மிக சிறந்த அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக விடியல் அரசு, திராவிட மாடல் அரசு. இதிலேயே நாங்கள் கூட்டணியில், அதாவது அவங்களுக்கு ஆதரவாக எங்கள் அமைப்பு ஒரு சிறிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் நாங்கள் பயணிப்பது எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன்.
சார், நீங்கள் வந்து விடியல் ஆட்சி வந்து நல்லது இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போது சமய காலமாக வந்து மந்திரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சர்ச்சையாக மாற்றப்படுகிறாங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? துணை முதலமைச்சர் அவரோட விஷயங்களை நீங்கள் எப்படி கூர்ந்து கவனிக்கிறீங்க?
சார், விமர்சனங்கள் வந்து ஆட்சியாளர்கள் மேலே இருக்கிறது சகஜம்தான். ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பத்திலேயே வந்து ஒரு சில சலசலப்புகள் இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் வந்து அந்த விமர்சனத்துக்கு உள்ளாகிற அமைச்சரை பற்றி நம்ம உள்ளே போக தேவையில்ல. நான் சொல்ல வர்றது வந்து இன்றைக்கு நீங்கள் கேட்ட மாதிரி நல்ல கேள்வி, துணை முதல்வரோட பங்களிப்பு எப்படி இருக்குன்ற. கலைஞர் முத்தமிழ் கலைஞருக்கு அடுத்தபடியாக தளபதி அவர்கள் கடந்த காலங்களில் மிக சிறப்பாக ஆட்சி அமைத்து வருகிறார். இவர் புதுசாக வந்திருக்காரு, இவர் என்ன செய்வார்னு சொல்லிட்டு எல்லார் மத்தியிலும் கேள்வி இருந்தது. ஆனால் இன்றைக்கு விளையாட்டுத்துறையை உலகமே உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையை மிக சிறப்பாக அமைச்சிருக்கார். இந்த செஸ் ஒலிம்பியாட்லேருந்து எல்லாமே சொல்லலாம். இவ்வளோ நிகழ்ச்சிகளை உலகத்தரம் வாய்ந்த நிகழ்ச்சிகளாக இன்றைக்கி சென்னையில் மற்றவர்கள் உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. அவருக்கு என்னோடய மனதார வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு முத்தமிழர் கலைஞரை விட தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களை விட வருங்காலங்களில் பல மடங்கு ஆட்சி செய்வார், சிறப்பாக ஆட்சியை நடத்துவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த அவரோட நாங்கள்லாம் பயணிக்கிறது எங்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம். அது மட்டும் இல்லை, மற்ற அமைச்சர்கள்லாம் எவ்வளோ சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அண்ணன் சேகர்பாபு அண்ணன், அண்ணன் இவர் நம்ம மகேஷ் அண்ணன் பள்ளிக்கல்வித்துறை. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு கொடுத்த பணியை சிறப்பாக தான் செஞ்சுட்டு வராங்க. அருமை நண்பர் மரியாதைக்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சகோதரர் மதிவேந்தன் அவர்கள், அவர் கிட்டத்தட்ட இந்த 4 வருடத்தில் 3 துறை கிட்டத்தட்ட மாற்றி கொடுத்தாலும் அந்த ஒவ்வொரு துறையிலையும் அவர் சிறப்பாக பங்களிச்சிருக்கார். ஸோ இளம் வயது அவருக்கு 37 38 வயசில் இன்றைக்கு ஆட்சி செஞ்சிருக்கார். அது அவரோட துறையை சிறப்பாக நடத்திட்டு வர்றாரு. அதனால் திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு, அது இல்லாமல் இந்தியாவிலே பல துறையில் வந்து நம்ம முதன்மை மாநிலமாக விளங்குறோம். அதுவே வந்து அதுலேயே நமக்கு தெரியுதுல்ல நம்மளுடைய ஆட்சி எவ்வளோ சிறப்பாக நடைபெற்று வருகிறதுன்றது. அதனால் திராவிட மாடல் அரசுக்கும் விடியல் அரசுக்கும் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் முதல்வர் மாண்பு முதல்வர் அவர்களுக்கு எங்கள் மனதார வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவோட கூட்டணியில் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது நல்லபடியாக வெற்றிகரமாக இப்போ வரைக்கும் போயிருக்கு. 2026 எல்லா தமிழ்நாட்டையும் எதிர்பார்க்கறது அந்த எலெக்ஷன். உங்களோட இலக்கு என்னவா இருக்கும், எப்படி இருக்கும் பயணங்கள்?
அதான் சொன்னேனே, இப்போ இந்த 4 வருட ஆட்சியே வந்து மக்கள் போற்றக்கூடிய ஆட்சியாக தான் சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க. அதற்கு பரிசு வந்து 2026 நிச்சயமாக, அதான் சொன்னேன், ஒவ்வொருத்தரும் ஏதாவது விதத்தில் பயன்பட்டிருப்பாங்க. தமிழக மக்கள் கிட்டத்தட்ட 7.5-8 கோடி மக்களில் எல்லாருமே எதிர்கட்சியினரும் சரி ஆளுங்கட்சியினரும் சரி, அண்ணன் முதல்வர் அவர்கள் ஆட்சி அமைக்கும் போது சொன்னார், எனக்கு ஓட்டு போட்டவங்களையும் சரி எனக்கு வாக்களிக்காதவர்களும் ஆட்சி அவங்களுக்கும் ஏன்டா வாக்களிக்காமல் விட்டோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு என்னுடைய ஆட்சி இருக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சொன்னார். அவர் சொன்னதை மட்டும் செய்யலை, சொல்லாததை செஞ்சுட்டு இருக்காரு. அவ்வளோ சிறப்பாக ஆட்சியை நடத்திட்டு வராரு. இந்த ஒரு வருடம் இன்னும் இருக்குது. இந்த ஒரு வருடத்திலும் சொல்லாதையும் செய்வார். 26இல் இந்தியாவே உற்று நோக்கும் ஒரு தேர்தலாக இருக்கும். இந்த தேர்தலில் கண்டிப்பாக இத்தனை மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்சியாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அதன் கூட்டணி அமைப்புகள், கூட்டணி கட்சிகள் இணைந்து மட்டுமே 2020 ஆட்சி அமைக்கும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடே ஃபுல்லாக எதிர்பார்க்குறது 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில். இப்போ திமுக எப்படி செயல்பட போகுது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சமூக நீதி காவலர், சமூக நீதியை தமிழகத்தில் நிலைநாட்டியவர் முத்தமிழர் கலைஞர். அவருடைய வரிசையில் இன்று தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் உண்மையான ஒரு சமூக நீதி தலைவர், காவலர் என்று அவருக்கு தான் வந்து சொல்லணும். ஒரு சிலர் சாதிய ரீதியாக சாதியை கையில் பிடிச்சிட்டு நான் சமூக நீதியை காக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. இன்றைக்கு வந்து தமிழ்நாடு மக்கள் அனைவரும் பயன்படக்கூடிய வகையில் இன்றைக்கு சரியான சமூக நீதியை கட்டமைப்பை சரியான விதத்தில் எடுத்துக்கொண்டு செல்கிறாரு அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன் இதை சொல்ல வரேன்னா, ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அதாவது ஆட்சி என்பது யாருக்குன்னா பாம்பரனுக்கு தான், படிக்காதவனுக்கு, ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, விதவைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு. அந்த அந்த ஆட்சியை சரியாக நடத்தக்கூடியவர் தான் அரசர். அந்த அரசர் என்ற ஒரு பெருமையில் இன்றைக்கு தமிழகத்தை முதல்வர் அண்ணன் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக பாமரர்கள், நான் சொன்ன எல்லாரும் பயன்படக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக ஆட்சி அமைத்து வராரு. ஸோ இந்த 4 வருடம் ஆட்சி அமைத்த இந்த இதே வரிசையில் இந்த 5ஆம் ஆண்டும் நடைபெறும் அண்ணன் தலைமையில் என்று எங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா அவர் சொன்னதையும் செஞ்சார், சொல்லாதையும் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் 2026 தேர்தலில் 200 தொகுதிக்கு மேலே அறுதி பெருமையானோட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் அமைந்துள்ள கூட்டணி 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் அறுதி பெருமையாண்மையோடு ஆட்சி அமைப்பார்கள் என்பதை இந்த வேளையில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேசிய வர்த்தகர்கள் முன்னேற்ற பேரவை வச்சிருக்கீங்க. இப்போ பேரில் பார்த்தா வர்த்தகர்கள். இப்போ திமுக வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது வர்த்தகர்களின் நலன் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, தமிழ்நாடு அரசு தலைமையில் நடைபெற்று வருகிறது. கடந்த 4 ஆண்டு காலமாகவே ஒரு வர்த்தகர்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு அரசு. இந்த அதாவது மற்ற ஸ்டேட்லாம் போயிருக்கேன் நான். ஒரு சில ஸ்டேட்லலாம் வந்து வியாபாரிகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. இங்கே வந்து ஒரு சில சம்பவங்கள் அது சும்மா ரவுடி பசங்களால் நடந்தது, அது இது கிடையாது. முழுமையாக 99% வர்த்தகர்கள் நலன் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசுன்னா தமிழ்நாடு அரசு தான். அது வந்து அதை கூறுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்கள் அமைப்பு மட்டும் இல்லை, அதாவது தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற எல்லா வர்த்தக வியாபாரிகள் சங்கமும் சரி போயிட்டு தமிழக அரசுக்கு எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் சரி, அந்த கோரிக்கையை வந்து உடனடியாக நிறைவேற்றக்கூடிய அரசாக தான் இருக்குது. அதே போல் வர்த்தகர்கள் நலன் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு. வர்த்தகர்களுக்காக இப்போ கூட லாஸ்ட்டு மந்த்து வந்து கலைஞர் கைவினை திட்டம், அதன் மூலயமா எண்ணற்ற சிறு குறு வியாபாரிகள் பயன்படுறாங்க. அந்த ஸ்கீம் வந்து ஒரு அருமையான ஒரு திட்டம். வர்த்தகர்களுக்கு வந்து வணிகர் நல வாரியம் அமைச்சு அதில் வந்து மெம்பர் ஆகி அதுக்கு வந்து பல திட்டங்களை அதில் வர்த்தகர்கள் நலன் பாதுகாக்கக்கூடிய ஒரு திட்டங்களை சொல்லியிருக்காரு, அதை வழி நடத்தி வராங்க. 24 மணி நேரம் கடை ஷாப் ஓப்பனிங் அது வந்து இப்போ இன்றைக்கி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு. ஸோ இது இல்லாமல் சிறு குறு வியாபாரிகளுக்கு லோனு, ஸ்டார்ட் அப் லோனு, இந்த மாதிரி இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். வர்த்தகர்கள் நலன் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு என்றால் அது தமிழ்நாடு அரசு என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த Success TV க்கு தேசிய வர்த்தக முன்னேற்ற பேரவை சார்பில் மனதார நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.